தாமஸ் ஆல்வா எடிசன் ஆசிரியராலும் மருத்துவராலும் கைவிடப்பட்ட ஒரு மனிதர். அவர் பிறக்கிற போது மண்டை பெரிய மண்டையா இருக்குமா. டாக்டர் பார்த்துட்டு இவன்லாம் ஆக மாட்டான், அந்த பையனுக்கு மூளையே இருக்காது, மண்டைக்குள்ள ஏதோ ஒரு வியாதி இருக்கு, இவனை சும்மா செல்ல பிள்ளையா வீட்டில் வளர்ந்து உயிரோட வரைக்கும் வளர்த்துட்டு செத்த உடனே புதைச்சிட வேண்டியதான் அப்படிங்கிற போல அவர் சொன்னார். குறிப்பிட்ட வயதிலே பள்ளிக்கு சேர்க்க போனால் அந்த தலைமை ஆசிரியர் பள்ளியில் அட்மிட் போட மாட்டேன்னாரா, அட்மிஷன் போட மாட்டேன்றார், இவனுக்கு படிப்பு வராதுன்னு சொல்லி. அதையெல்லாம் மீறி அவனுடைய தாய் வைத்த நம்பிக்கை, அந்த பிள்ளை மீது அவன் தாய் கொண்ட நம்பிக்கை தான் தாயால் வளர்க்கப்பட்டு இந்த உலகில் மிகப்பெரிய சாதனைகள் எல்லாம் பண்ணார். எத்தனையோ அரிய கண்டுபிடிப்புகளை எல்லாம் கண்டுபிடித்தார் என்று சொன்னால் அந்த தாய் அதுக்கு அடிப்படையாக இருந்தார். மார்க்கோனி என்ற விஞ்ஞானி அப்படிதான் ரேடியோவை கண்டுபிடித்தவர். அவர் வீட்டுல எதையாவது வைத்து உயர மாட்டி அது பண்ணி பண்ணிட்டு இருப்பாரா. அவ அப்பா வந்து காலால எட்டி உதைப்பாரா, அதை என்னடா பண்ணிட்டு இருக்க படிடா அப்படின்னு. அவங்க அம்மா தான் எல்லோரும் இகழட்டும் உன்னை, நீ முயற்சி செய்டா, என் பையன் ஏதோ ஒன்று சாதிப்பான் என்று அந்த அம்மா உற்சாகம் கொடுப்பார்களாம். இத்தாலியின் முசோலினி இரவிலே படுத்திருக்கும் போது, தாயாரோடு படுத்திருக்கும் போது நடு ராத்திரில பேய் பேய்னு பயந்து அழுவாராம். தினமும் கனவுல பேயை கண்டு அழுவார். ஒரு நாள் எங்கடா பேய், பேயெல்லாம் கிடையாது வாடா என் கூட அப்படின்னு அவங்க அம்மா கையை பிடிச்சி மிட் நைட்ல நேர சுடுகாட்டு கூட்டு போயிட்டாங்களாம். சுடுகாட்டுல பாரு எல்லாம் எங்க பேய் இருக்கு என்று பேயை பற்றிய அச்சத்தை மாற்றுவதற்கு ஒரு ஷார்ட் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அந்த அம்மா கூட்டு வந்தாங்க. பிற்காலத்திலே மிகப்பெரிய சர்வாதிகாரியாக திகழ்ந்தார் முசோலினி. நம் நாட்டு கபில் தேவ் கூட விளையாட போகும்போது அந்த அம்மா சாமி கும்பிடுவாங்களாம். பக்கத்து வீட்டுல கேட்பாங்களாம், எதுக்குமா சாமி கும்பிட, பையன் என்ன விளையாட்டு விளையாடான்னு தெரியுமா? என் பையன் என்ன விளையாட்டு விளையாடான்னு தெரியாது, ஏதோ விளையாட போறான், நாட்டுக்காக விளையாட போறான்னு சொல்றாங்க, என் பையன் ஜெயிக்கட்டுன்னு வேணேன் அப்படின்னாங்க. இந்த தாய் உள்ளம் இருக்கிறது பாருங்க, இப்படித்தான் இருக்கும். எத்தனையோ தாய்கள் வீரமாக இருந்த சிவாஜி கூட தாய் வளர்த்த பிள்ளை.